செய்து தாரே மதுரை மீனாட்சி கோயிலிலே.
அன்னர்கள் இருவரும் மீதமாகவே அன்போடு வருவார்.
நன்னே நானாம் நன்னே நானே நானே நன்னா.
தன்னானே நன்னா தானே நன்னா தானே நானே நன்னா ஓ தனானே நானே நன்னா.
தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம்.
தாய்மார்கள் கைதட்டலாங்க. எனக்கு ஒரே ஒரு கெட்ட வழக்கம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த கைதட்ட சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. கார்த்தி 18வது நாள் பிறந்த நாள். நானு காது கேட்காதுங்க, கொஞ்சம் சத்தமா தட்டுங்க. மைக்லாம் கேட்கல அப்படி போடார்கள். நிறைய பேர் நம்மளோட பங்காளி உள்பட எல்லாரும் சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கிறீங்க. லோகெல்லாம் கைதட்டலாம். நம்ம பிள்ளை தானே ஆடுறாங்க.
செய்தார் தானண்ணா நன்னே நானே நன்னா தன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்யார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் என்ன வாடி வேடத்தார் கந்தார் எழிலான வாழையல் செட்டி.
செய்யார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் நெற்றி தனில் பொட்டுமிட்டு கந்தார் நேரான ஒரு மலை சொங்கணிந்தார்.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் ஊனாங்கோடி பிடுங்கி கந்தார் உற்றதோர் வாழையலை தான்.
நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் தோல் மாற்றி தோளில் போட்டார்.
செய்யார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் கமுகு கோமுகமங்க கந்தார் கண்ணாடி வளையலும் ஜோதிர் மின்ன.
செய்யார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே நன்னா.
செய்தார் வளையல் வளையல் என்ன கந்தார் வள்ளியிருக்கும் பரன்னருகே.
செய்யார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தனன்னே நன்னே நானே
வேளையில் தன் அழகுக்கேத்த நெறி வளையல சொல்லி போடுங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்தார் பச்சை வளையல் பவள வளையல் என்ன வேலையுங்க அந்த பசுங்காப்பு கோல வளையல் சொல்லி போடுங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்தார் அழுக்கு வளையல் விற்கும் செட்டியாரையா நாங்கள் அணிந்த உடன் சுதாரம் செட்டியாரையா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே.
வாழையல் விற்கும் செட்டியாரையா நாங்கள் போட்ட உடன் சுதாரம் செட்டியாரையா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்தார் குலக்கோடிய மாறி கொழுந்த கையா நீட்டணும் குலத்திற்கேத்த நெறி வளையல சொல்லி போடுறியா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் செட்டியாரையா நீங்கள் இங்கே வந்து பேரும் என்ன சொல்லும் இப்போது.
ஆனா தெற்கே வகு தூரமா எந்த நூறுமே என்னை தென்பழனி நாதன் என்பார் எந்த பேருமே.
செய்தார் தாயாரும் பேரும் என்ன செட்டியாரையா உங்கள் தந்தையாரும் பேரும் என்ன சொல்லும் இப்போது.
ஆனா சிவகாமி அம்மையாராம் தாயாரன். தகதிகதோம் திகதிகதோம் தாதாதையம் தையத்தோம் தை. அடேங்கப்பா, யூனிஃபார்ம் இல்லாட்டி பின்னாடி எப்படி அட்டகாசமா ஆடுறாங்க. அவங்களுக்கு ஒரு கை தட்டு. நேர் நிலை லைன் நேர் நிலை அதே போல தங்க லைன் நேரு.
நேற்றில்லாத வேங்கை மரம் இன்றைக்கேதோ நினைத்தபடி மரமும் வளர்வதுண்டோ. கேந்திரத்தில் பெரிய நம்பிராசன் கூட வந்தவர்களும் பார்த்ததுண்டோ. ஆற்றி வளம் தொட்டி வளம் சுற்றி பார்த்து அவசரமே வேடர்களும் வந்து நின்று சித்தமுள்ள வேங்கை மரம் இதை சிந்து சிந்தாய் வெட்டி என்றாச்சே காணாவே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
கரியம்பாளையம் ரத்னசாமி மாமா அவர்களுக்கு நமது வெற்றிவேலன் கலைக்குழுவின் சார்பாக நமது வேலன் தங்கவேல் மாமா அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். மேலும் இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த இந்த விழா குழுவினருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரத்னசாமி என்ன சிறப்பு செய்வதற்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிகழ்ச்சி எங்கு நடந்தாலும் வர முடியாட்டியும் குழுவில் இருக்கிறாரு, கண்டிப்பா அனுதினமும் பார்த்து நம்மளுக்கு பாராட்டுகளையும் ஊக்கத்தையும் தருவார். ஒவ்வொருத்தர் கூட நினைக்கலாம் என்னடா புதுசா கேஸ் சால்வ் போடுற அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். அனைவரோட பெயரையும் இந்த வெற்றிவேலன் குடும்பம் உச்சரித்ததாக எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்களும் அனைவரும் எங்களுக்கு இதே போல் கரகோஷங்களை தர வேண்டும் என்று கேட்டு அடுத்த பாடல்.
செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
காலங்கண்டறிய மரம் வந்த செய்தி தெரியாதோ அன்னர்களே, இது புதுமை நானறியேன்.
ஹே செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்யரட்டில்லாதவனை மரம் என்றோ அன்னர்களே, இந்த அதிசயத்தை பாருங்களே.
செய்ய தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே.
நாளிரு துண்டாய் வெட்டிடுவோம், எடுங்களண்ணாடோடா செய்திடுவோம்.
செய்த தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
பச்சம் மரம் மணக்கும் நீங்கள் இடராதே வேடர்களே.
செய்த தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அதேபோல் எங்களது இனப்பங்கை சேர்ந்த பக்கத்தூர் சாமிநாதன் அண்ணன் தேவி கேக்சப் அவர்களுக்கு இப்பொழுது செந்தில் மச்சான் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள் வெற்றிவேலன் கலை குடும்பத்தின் சார்பில்.
அவர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக நீங்களும் அந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள், அது மென்மேலும் வளர வேண்டும் என்று நமது குடும்பத்தின் சார்பிலே அரங்க இப்பொழுது வெற்றிவேலன் கலை
பாளையம் அங்காளம்மன் கோயிலுடைய திருப்பணி வேலை முடிந்து குடமுழக்கு விழா நாளை மறுநாள் வியாழனிலிருந்து வெள்ளிக்கிழமை காலையில் 5:30லேருந்து 6:30க்குள்ள நடைபெறவுள்ள காரணத்தினால் நாங்கள் இன்றைக்கி காப்பு கட்ட வேண்டிய சூழ்நிலையினால் காலதாமதமாக வந்தோம். வேலு கலைக்கலைஞர்களும் நம்முடைய தங்கவேலனுடைய ஆசிரியர் சார்பில் உங்கள் அனைத்து நிர்வாகிகளையும் சார்பிலும் உங்கள் மன்னிப்பை கேட்டு இந்த கோயிலினுடைய அரங்காவங்கள் குழு தலைவர் மாலதி அம்மா அவர்கள் நம்முடைய வேல் கலைக்குழுனுடைய தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு
மிக்க மகிழ்ச்சிங்க. அடுத்த மூத்த ஆசிரியர் அவர்களுக்கு நம்ம அரங்காவலனுடைய தலைவர் அண்ணி அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்தபடியாக செந்தில் மச்சான் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். பரவாயில்ல வாங்க. அடுத்தபடியாக ஆனந்த மாப்பிள்ளை ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். இன்னைக்கு பாருங்க, அங்காள பரமேஸ்வரனுடைய அருளாலே ஆசிரியர்களுக்கு 2 சிறப்பு, குட்டி தங்கங்களுக்கும் உண்டு. அடுத்த ஆண்டு விழா, முதலாம் ஆண்டு விழாவிலே இன்றைய தின தினம் நிகழ்ச்சி நடப்பதால் நாங்கள் கிஃப்ட் எதுவும் பரிசு தர முடியவில்லை. ஆண்டு விழாவிலே நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு கைதட்டுங்க, கண்டிப்பா வாங்கி கொடுத்திருப்பாங்க அன்னியார் அவர்கள். AMC மருத்துவமனையுடைய தாளாளர் மற்றும் தொழிலதிபர் நம்மளுக்காக கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நீங்க ஆண்டு எத்தனை பேரும் வராமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பா வந்துடணும் என்று கூறி, அதே போல நற்பவி ரத்னசாமி அவர்கள் நமது கலை குடும்ப சொந்தங்களுக்கு தொடர்ந்து 4 நாளாக நடக்கின்ற நாளை நடக்கின்ற குழுவுக்கும் சேர்த்து இந்த பரிசு, அதாவது நினைவு பரிசினை வழங்க உள்ளார். அதை தலைவர் கையாலும் கொங்கு ராஜாமணியன் கையாலும் ஒவ்வொருவருக்கும் ஒருத்தருக்கு மட்டும் வழங்கி செல்வார்கள் என்று அன்போடு கூறுகிறோம். அடுத்து தேவி கேக்கு சாமிநாதன் உள்பட ஒவ்வொரு நபருக்கு நீங்கள் வழங்கி செல்லுங்கள்.
ஒரே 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 நிமிஷம் அவசரம். இப்பொழுது நம்முடைய கலைக்குழுவினர் ரத்தனசாமி அவர்களும் கணதி வேலையும் ரவி அவர்களும் கவண்டம்பாளையம் ரவி அவர்களும் ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த மாதிரி கும்மியாளர்களுக்கெல்லாம் சான்றிதழ் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவார்கள். நாங்கள் சொன்னோம், அன்னதான கமிட்டியின் சார்பாகவும் திருப்பணிக்கு குழுவின் சார்பாகவும் என்ன சொன்னோம்னா, ஏனுங்க தம்பி நீங்கள் 4-5 டீம் ஆடுறீங்க, எல்லாம் கேட்க வேண்டியதில்லை தம்பி. போட்டியில் வந்து முதலான கமிட்டியின் சார்பாக நம்ம இல்லாத பேரை மணிம்பாளையம் ராமலிங்கபுரம் தான் அந்த திருக்காவடி வைப்பாங்க வருஷம் வருஷம் வந்து. ராமலிங்கபுரம் தான் அந்த திருக்காவடி வைப்பாங்க வருஷம் வருஷம் வந்து. அந்த அந்த இதன்னைக்கு தீபத்தன்னைக்கு திருக்காவடி வைக்கிறது அவங்களுக்கு தான் ஒரு மாதிரி வெளியில திருக்காவடி வைக்க மாட்டாங்க. அதனால இங்கே வந்திருக்கிற மாணவிகளுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்வது, தம்பி சொன்னாப்புல ஒரு வார்த்தை, இந்த மாதிரி கிஃப்ட்டுன்னு சொன்னார். கிஃப்ட்டு வந்து நீங்கள் கொடுப்பீங்க, நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கிறீங்க. ஒரு மாலதியோ ஒரு விஸ்வநாதனோ ஒரு கொங்கு ராஜாவணியோ ஒரு சிவசக்தி ரத்தனசாமியோ ஆர்பிஆர் ரத்தனசாமியோ இல்லை ஈஸ்வரமூர்த்தியோ ஒரு 10 பேர் சேர்ந்து சமையை சமைக்க முடியாது. நீங்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்த இந்த கும்பாபிஷேகத்தினுடைய செமையை முழுக்க பங்கெடுத்துக்குங்கள். அதே மாதிரி ஆண்டு விழா நடத்தும் போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் விழா எடுத்து உங்களுக்கு எவ்வளவு எங்க சந்திக்க முடியுமோ, நீங்க முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச ஒரு மூட்டை அரிசியோ ஒரு அரிசியோ எடுத்து கொடுத்து தலையில் பாட்டு வச்சா இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஃபேமஸ் ஆயிடுது, அது ஒரு விதமா போயிடுது. 30,000 40,000 50,000 தடத்தில் பணம் வாங்குறது இல்லாமல் அரிசி பருப்பு கொண்டு வீட்டுல கொடுத்துட்டு வரணும் மாமா, கொண்டு விட்டு வரணும்னா அதுக்குண்டான பொருளை பணத்தை கொடுங்கள், பொருள் உங்களை தேடி வருங்கிற நம்பிக்கையோடு இந்த அன்னதான கமிட்டியோட அனைத்தினுடைய சார்பில் வர 10 நம்ம கரியாம்பாளையம் 10 வந்திருக்காப்புல, நம்மளுடைய மூர்த்தி வந்திருக்காப்புல. மூர்த்தி வந்து மிகப்பெரிய ஒரு சப்பளை எலக்ட்ரிக்கல் வச்சிருக்காப்புல. இந்த காட்டுக்குள்ள என்னென்ன பைப் வேணுமோ ஓஸ் வேணுமோ வெளியே வெளியே கொண்டு வந்து போட்டு சரி பண்ணிட்டு இருக்காப்புல. நம்ம கோவிந்த வந்திருக்காப்புல, ஆனந்தம் வந்திருக்காப்புல, நம்மளுடைய பொன்னிலிங்கம் வந்திருக்காப்புல, மாலதியம்மா வீட்டில் அண்ணன் வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே நிறைய பேர் வந்திருக்கிற பேர் சொல்ற நேரம் இல்லைன்னா கூட டைம் ஆயிடுது. இந்த சான்றிதழ் வந்து ஒரு 4-5 நாளில் தயார் பண்ண குழுவுக்கு வந்து, ஏன்னா நாங்கள் சொல்லும்போது கொஞ்சம் பயம் இருந்தது, ஏன்னா ஒற்றுமை இல்லை. அது வெளிப்படையாக சொல்ல வேணும்னா ஒரு சிலர் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு ஆட்டம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நடவடிக்கை சங்கடப்படும்போது சங்கடப்பட்டு சொன்னேன், நீங்கள் 5 பேருக்கு தலைவர்கள், 5 தலைவரையும் கலந்து யார் வேணுங்கிறாங்களோ யார் வேணாங்களோ விட்டுருங்க. நீங்கள் 4 பேர் சேர்ந்தாலும் சரி, 3 பேர் சேர்ந்தாலும் சரி, 2 பேர் சேர்ந்தாலும் சரி, இல்லை ஒருத்தர் தனியாக பண்ணுறதுனால பண்ணுங்கன்னா ஒரு சிறப்பாக நேற்று கொடுத்தாங்க. நேற்று 450 பேருக்கு பை போட்டு இந்த சான்றிதழ் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு 4-5 பேருக்கு வந்து தலைவர் மாலதி மாமும் நம்முடைய தேய்பேக்கர் சாமிநாதன் அண்ணன் சான்றிதழ் முதல் சான்றிதழ் கொடுத்து வழங்குமாறு கேட்டுக்கொண்டு, யாரார் முதல்ல பெண்மணி வர சொல்லும் குழந்தை கையில் முதல்ல கொடுத்துட்டு முதல்ல வந்து குழந்தையை விட இந்த கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய தலைவர் வந்து சாதாரண குழந்தைகளிலிருந்து நீங்க சக்தி குழந்தைகளிலிருந்து நீங்க சக்தி உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சான்றிதழை நம்முடைய தலைவருமானும் அதே மாதிரி நம்முடைய அண்ணன் ஜெயபேகர் சாமிநாதன் அவர்கள் தலைவருக்கு முதல் இதை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க பேசணும் பேசணும்.
நமது மூத்த ஆசிரியர் சுப்பிரமணிய மாமா அவர்களுக்கு அறங்காவலர் குழு தலைவர் சாமிநாதன் அவர்கள், ராஜாமணி அவர்கள் சான்றினை வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக ஆசிரியர் ஆனந்த மாப்பிள்ளை அவர்களுக்கு சான்று வழங்குகிறார்கள். ரெண்டு குழந்தை குட்டீஸ் வாங்க, இன்னொரு குட்டீஸ் வாங்க, அப்புறம் நாம வாங்க. அதாவது இது நம்மளுக்கு ஒரு ஞாபகார்த்தம் அங்காசினை வழங்கி இருக்கிறார். நம்ம எத்தனை பேர் குழுவில் இருக்கிறோம்னு சொன்னா அத்தனை பேர்த்துக்கும் வந்து ஒட்டுக்கா கொடுத்துருவாங்க. நாம அந்தந்த குழு சேர்ந்த தலைவி கிட்ட கொடுத்துருவோம், நீங்க வாங்கிக்கலாம்.
இப்பொழுது உங்களுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், மற்ற துணை ஆசிரியர்கள் அனைவருக்கு கையிலையும் வந்து எத்தனை பேர் வந்திருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் தவறாமல் ஒரு 10 இது உடைய எச்சாவே கொடுத்துட்றோம். நீங்கள் யாராவது விட்டு போனால் கூட அந்த சான்றிதழை போகும்போது பை போட்டு கொடுப்பாங்க. அந்த சான்றிதழை கொண்டு போய் பத்திரமாக பெற்றுக் கொடுக்க கொள்ள வேண்டும். காரணம் என்ன, நீங்கள் எத்தனையோ விழாவில் வந்து நீங்கள் ஆடி மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்த்துவது இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்குது. உங்களுடைய வருங்காலம் அத்தனை குழந்தைகளுக்கும் படிப்பிலிருந்து தொழிலிருந்து மற்ற பொருளாதாரத்திலிருந்து குடும்ப ஒற்றுமையிலிருந்து அத்தனையும் மேல்மலையனூர் அங்காளம்மனும் நம் முத்திரம்பாளைய மேல்மலையனூர் அங்காளம்மன்ல பாதி இருக்கிற முத்திரம்பாளையத்தினுடைய அங்காளம்மன் கோயிலுடைய குடமளிப்பு விழாவில் நீங்கள் கலந்து கொண்டு நாளைக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் குடமளிப்பு விழாவில் கலந்தா தான் நீங்கள் என்ன ஆட்டமானாலும் அதில் புண்ணியம் அனைத்தினுடைய கும்மியாட்ட குழுவினரும் பெரியவங்களிருந்து சின்னவங்க வரையில் அந்த அன்னைக்கு வந்து சிறப்பாக கலந்து எல்லாரும் ஒரு ஒற்றுமையோட இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணுங்கிறதை நம்முடைய திருப்பணி கமிட்டியின் சார்பாக அன்னதான கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. இன்னொரு 4-5 பாட்டு தான்.
வாங்க வாங்க லைன் என்ன இப்படி தள்ளி லைன். ஜெகநாதன் ரெடியா? செய்யர் தனம் தானே நன்னே நான தனம் தான் நானே நான நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யத்தின புணத்தை நாடி சென்று தேடினாலே வள்ளி, அவ தேடினாலே வள்ளி, அந்த திரண்ட கதிரை கொய்து நல்ல மடியில தாயிட்டா.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் திரண்ட கதிரை மடியில் இட்டு திரும்பினாலே வள்ளி, அவ திரும்பினாலே வள்ளி, அந்த பண்டார கிழவனுக்கு பசி எடுக்கும் என்று.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் கை வளையல் கலகலங்க கனகஸ்தானம் கொள்ளுங்க, ரெண்டு கனகஸ்தானம் கொள்ளுங்க, அந்த காலில் இட்டா கொலுசு ரெண்டும் சந்திரன் போல் ஜொலிக்க.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் கழுத்தினிலே முத்தாரம் காசு மாலை கொள்ளுங்க, ரெண்டு காசு மாலை கொள்ளுங்க, அந்த காலில் இட்டா பொன் சலங்கை தான சைந்து ஜொலிக்க.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் வள்ளியோ சிறந்த வள்ளி வைரமுள்ள பெண்ணால், அவள் வைரமுள்ள பெண்ணால், அந்த வைர கம்மல் ரெண்டும் வஸ்திரம் போல் ஜொலிக்க.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் மெய் துள்ளங்க இரு துள்ளங்க வேர்வை முத்து சிந்த, நல்ல வேர்வை முத்து சிந்த, அந்த மெய் மொழியால் இட்ட மையம் தான் வடிந்து படிய.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் கல்லினாலே உலகை செய்தால் கன்னி வள்ளி மாது, அவள் கன்னி வள்ளி மாது, அந்த கடை கொம்பால் ரெக்கை கட்டி மாவிடித்தால் வள்ளு.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம்.
விட்டு பிசகி வள்ளி தேனை விட்டு.
கேட்டாள் வள்ளி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நானே நன்னே நன்னம்.
ஓர் உருண்டை மாவெடுத்து கிழவனுக்கு கொடுக்க, வள்ளி கிழவனுக்கு கொடுக்க, அந்த ஓர் உருண்டை மாவை வாங்கி அன்புடனே புசித்தார்.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் மாவை வாங்கி உண்டதினால் மதிமயங்கி வேலன், அவன் மதிமயங்கி வேலன், அந்த மாவு கருமாதோ மங்களையோ வள்ளி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
சண்டாளி சதிகாரி பாதகையோ வள்ளி, அடி பாதகையோ வள்ளி, என் உயிருக்கு தீங்கு செய்ய எத்தனை நாள் நினைத்தார்.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே.
நான் தாங்க முடியவில்லை என்ன செய்வேன் வள்ளி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
எப்படி எப்படி கூலி வேலை வந்தா வந்தீங்க?
செய்யர் மெய் துளங்க இரு துளங்க வேர்வை முத்து சிந்த, நல்ல வேர்வை முத்து சிந்த, அந்த மெய் மொழியாரிட்ட மையம் தான் வடிந்து படிய.
கூலி வேலை வந்தா வந்தீங்க? எப்படி வந்தீங்க? அதான் கூலி வேலை வந்தா வந்தீங்க.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானே நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்யர் தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நன்னா, தனம் தானே நன்னே நன்னா, தனம் தான் நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
தந்தை
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஹோய் ஹோய். செய்ய தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் மாவை நான் உண்டவுடன் இப்போ தாகம் வருகுதடி, நான் மாவாவி என்ன செய்வேன் பெத்தி மாவாவி என்ன செய்வேன்.
ஹோய் அப்படியே ஹோய். செய்யர் தன்னானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே.